எப்போதுமே அடுத்தவருடைய சாதனைகள் செயல்பாடுகளை வந்து ஏன் முதுகுல தட்டிக்கிறதுங்கிற பழக்கம் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு இருக்கு. ஏன்னு சொன்னா கம்பேரிசனே நான் சொல்றேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் பிரைவேட் ஸ்கூல்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க தமிழ்நாட்டையும் வேற எந்த மாநிலத்தையும் கம்பேர் பண்ண வேண்டாம். ஏன்னா ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு பல மாநிலங்களை பிற்பட்ட மாநிலங்களாகவே வைத்த ஒரு கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து மிகவும் பிற்போக்கு சக்தியாகவே தான் செயல்பட்டு இருக்காங்க. அதனால மற்ற பிற மாநிலங்களை நம்ம கம்பேர் பண்ண வேணாம். தமிழ்நாட்டுக்குள்ள கல்வியில அரசு பள்ளிக்கூடங்களுக்கும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கும் குவைட் அ வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கே, என்ன காரணம்? நான் ரெண்டு மூணு இது மாத்திரம் கேட்கிறேன். ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள்ல மாணவர் எண்ணிக்கை இரட்டை இலக்கம் தொடல, லெஸ் தேன் டென். ஒரு ரீசன்ட் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனுக்கு ரெண்டு ஆசிரியர் இருக்காங்களா, பாடம் சொல்லி கொடுக்க ஒரு வாத்தியார், ஹெட் மாஸ்டர் ஒண்ணு. ஏன் இந்த நிலைமை? அதோட இல்லை, இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஐம்பத்தி ஆறு colleges less than twenty percent result, அதுல ரெண்டு college zero percent result. Why? அந்த மினிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க? வெறுமனே தமிழ்நாட்டில் மொழி பேதங்கள் உருவாக்கி இவங்க திராவிடியன் ஸ்டாக்கினுடைய பிற்போக்கு கொள்கை. ஏன்னா இவங்க காங்கிரஸோட ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு ஆட்சியில் இருந்தாங்க. அப்ப இருந்த நேஷனல் education பாலிசி என்ன? மூன்றாவது மொழிங்கிறது ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் இருந்தது. ஆனா திரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை நியமித்து இப்ப இருக்கிறது நாம ஒரு லோக்கல் பாலிசி, இது நியூ education பாலிசின்னு சொல்றோம். இல்ல, என்இபினா நேஷனல் education பாலிசி. ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தப்ப அவர் எண்பத்தி அஞ்சுல கொண்டு வந்ததுதான். அதுல திருத்தமே என்ன கொண்டு வந்திருக்கோம்? தாய்மொழி, ஆங்கிலம், இந்தியாவின் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்லியிருக்கு. ஹிந்தி அல்லது சம்ஸ்கிருதம் இருந்ததை மாத்தினதே மாண்புமிகு பிரதமர் மோடியினுடைய அரசாங்கம். ஆனா இவர்கள் எல்லாம் எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல மூணாவது மொழி படிச்சா ஹிந்தி உள்ள வந்துரும், அதை தடுத்து நிறுத்திக்கிட்டே நாங்க இருக்கோம். ஸ்டாலின் இருப்பார், உதயநிதி இருப்பார். என்ன சார் வந்து ஒரு சரியான இவங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா பம்மாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பல பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு குழந்தைகள் படிக்கிறத கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிறதே பயந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. மேல ரூஃப் கீழே விழுந்துருமோ, அதே மாதிரியா மரத்தடியில கிளாஸ் நடக்குது. ஆனால் இந்த பி எம் ஸ்ரீ ஸ்கீம் வந்து பள்ளிக்கூடங்களை புது கட்டடங்களை புதுப்பிக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான தனி ஸ்கீம். அது ஏன் நீங்க கொடுக்கல கொடுக்கலன்னா அந்த ஸ்கீம்ல நீ சேருங்க, கையெழுத்து போடுங்க, நிச்சயமா கொடுத்துருவாங்க. அடுத்த நாள் நீங்க என்ன கட்டுனீங்க? கட்டவே இல்லை, கட்டடம் இல்ல. அதனாலதான் சொல்றேன், நான் அந்த கட்டடத்தை நான் கட்டி கொடுக்கறேன்னு. நான் பேர் வைக்கல. நீங்க கட்டடமே இல்லாம கட்டணம் விழற மாதிரியா மரத்தடியில நடக்கிற சூழ்நிலை மோசமான நிலை இருக்கு. பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்கோம், அதுல சேருங்கன்னு சொல்றோம். அப்ப திரு சிவதாஸ் மீனா அவர்கள் சீஃப் செக்ரட்டரியா இருக்கும் பொழுது அவர் மத்திய பள்ளி கல்வி செயலாளருக்கு கடிதம் மூலமாவே எழுதியிருக்கார். நாங்க இது வந்து மார்ச் இருபத்தி மூணில் எழுதப்பட்ட கடிதம், இந்த ஸ்கீம்ல நாங்க சேர்றோம், அப்ப எம்ஓஇ சைன் பண்றோம் அப்படின்னு. அது சைன் பண்றவரை அந்த பணம் வராது இல்ல. ஏன்னா கல்விக்காக மத்திய அரசாங்கம் இருபது ஸ்கீம்ஸ்ல ஹெட்ஸ்ல உதவிகள் செய்யுது, மீதி பத்தொன்பதுக்கு பணம் வந்திருக்கு. ஏன் பிஎம்சி இதுக்கு பணம் வரல? நீங்க சேரல. அதனால மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சமும் காட்டல. உங்க பிடிவாதம், முரட்டுத்தனம், அதோட இல்ல நீங்க மக்களை ஏமாத்துற வேலைங்கிறேன்னா. அதனாலதான் கல்வி அமைச்சர் அவர் என்ன பொய்யா மொழியா
அன்பில் போய்.
அவரா இருந்தாலும் சரி, பொய்யும் மொழியா இருந்தாலும் சரி, அல்லது அவர் நம்ம கிராவல் அவர் பேர் என்ன பொன்முடி, அவங்களுக்கு சொல்றேன்னா, முதல்ல நீங்க வேளச்சேரியில இருக்கிற சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி சம்ஸ்கிருதத்தை நிறுத்திவிட்டு வெளில வாங்க. எல்லாரும் இருங்க சொல்றேன், எல்லாரும் உங்களை தலைவர்கள் அத்தனை பேரும் நடத்துறது சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம். சரி, சென்னையில கார்பரேட்டர்ல இருந்து ஆரம்பிப்போம், எம்எல்ஏ மந்திரி வர உங்க குழந்தைகள் எந்த ஸ்கூல்ல படிக்குது? கலைஞர் கொடுத்திருக்கிற சமச்சீர் கல்வியில படிக்குதா? என்ன ஃப்ராட்ஸ் இல்லை இவங்க. நாங்க நான் வார்த்தை யூஸ் பண்றதுக்கு நான் தயங்கவே இல்லை. It is fraudulent. உங்க குழந்தைகள் ஹிந்தி படிக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, உங்க குழந்தைகள் சம்ஸ்கிருதம் படிக்கும், நீங்க உங்க தலைவர்கள் அந்த பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. ஆனா சாதாரண ஏழை எளிய தமிழ என்ன மாதிரி இருக்கிற காமன் மேன் ஹிந்தி தமிழ் படிக்க, ஹிந்தி சம்ஸ்கிருதம் படிக்கப்படாதா? அதனால சொல்றேன், these frauds Dravidian parties இருக்கிற அத்தனை பேரும் நேர்மையற்றவர்கள். நீங்க உங்க குழந்தைகளை முத சமச்சீர் கல்வியில சேருங்க. இப்ப சேர்த்திருக்க சிபிஎஸ்சில இருந்து கார்பரேட்டர் நான் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் என் கட்சியினுடைய நிர்வாகிகளை. நிச்சயமா we will take the fight to every street. அதனால ரொம்ப அதிகமா பேசக்கூடாது அப்படின்னு நான் எச்சரிக்கவே விரும்புறேன். Thank you, thank you.
Chennai மாநகராட்சி பள்ளியில பிரெஞ்சு மொழி கொண்டு வந்திருக்காங்கல்ல சார் கார்பரேஷன், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் பிரெஞ்சு மொழி படிக்கலாம், இந்திய மொழி தெலுங்கு படிக்கப்படாதா? What is this nonsense?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.